நம்ம கடை இப்போ சொல்லுங்கண்ணா.
நான் நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் bhavani யில் kuppichipalayam லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா S R M ilavam panju mattress அமைஞ்சிருக்குங்க bro. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம ilavam panju mattress வந்து நேரடி உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. சரி, மக்களுக்கும் சில பேருக்கு இலவம் பஞ்சு என்னென்னு தெரியாதுண்ணா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஆ பண்ணலாங்க ப்ரோ. இப்போ இலவம்பஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்டுங்க ப்ரோ. இந்த இலவம்பஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக நம்ம வந்து பெட்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இலவம்பஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு, பேக் பெயின் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க ப்ரோ.
ஓ, எதுவுமே வராது.
எதுவுமே வராதுங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நம்ம பாக்ஸ் டைப் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்த பாக்ஸ் டைப் நம்ம எதனால் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பேக் பேக் பெயின் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் ப்ரோ.
முதல்ல பாக்ஸ் பாக்ஸாக இருக்குங்களா?
ஆ ஆமாங்க ப்ரோ.
ஓகேங்க. உங்கள்கிட்ட எத்தனை டிசைன்லாம் இருக்குண்ணா?
ப்ரோ டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சி டிசைன்ஸ் இருக்குங்க ப்ரோ, கலர் ஆப்ஷனு. அதில் அதான் பெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகையான சைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க ப்ரோ.
ஓ, அஞ்சு ஆறாயிரம் சைஸ் பண்ணுறீங்க.
ஆ ஆமாங்க ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா பில்லோ வந்து நானூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது ப்ரோ. இப்போ ஹாஸ்டல் பெட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கட் பெட்டுங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரரூவா ப்ரைஸ் மட்டும் வருங்க ப்ரோ.
Okay okay. இது சிங்கிள் ஆள் படுக்கிற மாதிரிங்களா அது?
ஆமாங்க ப்ரோ. இது வந்து ஒரு ஆள் படுக்கக்கூடிய பெட்டு.
ஓகே.
இதுக்கு வந்து ஒரு தலைவாணி ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க ப்ரோ. அடுத்து ஆ ஆமாங்க ப்ரோ.
ஓ, தலையாணி ஃப்ரீங்களா? Super super.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் காட்டுன்னு சொல்லுவோங்க ப்ரோ. நாற்பத்தி நாலுக்கு எழுபத்தஞ்சி சைஸு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபுல்லாக கொடுத்துருவோங்க ப்ரோ. இது நார்மலாக ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்க ப்ரோ. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் காட்டுன்னு சொல்லுவோம்.
சூப்பர் கட்டுங்களா?
ஆமாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா நாலு அடி பெட்டுங்க ப்ரோ. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துருங்க ப்ரோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி எட்டுக்கு எழுபத்தி அஞ்சுங்க ப்ரோ.
ஓகே. இந்த மெத்தனை எத்தனை நாள் எத்தனை வருஷம் வரும்?
ப்ரோ அது லைஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் சம்திங் வருங்க ப்ரோ.
ஓ, பதினஞ்சு வருஷம் வருங்களா அது?
ஆ கம்பல்சரி இப்போ உங்களுக்கு பன்னெண்டு டு பதினஞ்சு அந்த சம்திங் உங்களுக்கு லைஃபே வருங்க ப்ரோ.
Super super.
இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயின் சைஸ் பெட்டுன்னு சொல்லுவோங்க ப்ரோ. அதாங்க ப்ரோ உங்களுக்கு குயின் சைஸ் பெட்டு.
ஓ, இதில் கலரும் பளிச்சுன்னு இருக்கு.
ஆமாங்க ப்ரோ.
Super super. இது என்ன ப்ரைஸ் வருது?
ப்ரோ குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரத்து ஐநூறுரூவா வருங்க ப்ரோ. அதுக்கு காமனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அது உங்களுக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்க ப்ரோ.
ஓ, தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரி.
ஆமாங்க ப்ரோ. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் சொல்லுவாங்க ப்ரோ. இந்த கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்க ப்ரோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்து ஐநூறுரூவா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
அவர் பஞ்சு எப்படி போட்டுக்கிறாருன்னு பாருங்கள்.
இவ்வளோ பஜ்ஜி எங்கேயும் நவராத இடையில.
இடையில எங்கேயுமே போகாதுங்க ப்ரோ. ஒரு பாக்ஸ் விட்டு அடுத்த பாக்ஸ் உங்களுக்கு பஞ்சே போகாது. நாலு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்துடும். பெட்டுக்கு உண்டான டிசைன்லாம் வச்சுருக்கோம் ப்ரோ. ஒரு இருபத்தஞ்சி டிசைன் இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்து எல்லாமே ஜிஎஸ்எம் அதிகமான கிளாத் தாங்க ப்ரோ.
Okay okay.
இப்போ கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் கூட போதும், அந்த இருபத்தஞ்சி டிசைன் நம்ம வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவோம் ப்ரோ.
ஓ, நம்ம அதிலே ஆர்டர் பண்ணிக்கலாம் என்ன டிசைன் வேணும்னு.
ஆமாங்க ப்ரோ. கஸ்டமருக்கு எந்த கலர் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த கலர் நமக்கு அனுப்பி விட்டாங்கன்னா அதிலே நம்ம பெட்டு தைச்சி பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓ, சைஸ் என்ன சைஸ் சொன்னாலும் அதே பண்ணி தந்துடுவீங்க.
ஆமாங்க ப்ரோ. எந்த க அளவு வந்து கொடுத்தாலும் சரிங்க ப்ரோ, நம்ம பண்ணி கொடுத்துலாங்க ப்ரோ.
Super super.
அந்த கிளாத்தெல்லாம் இப்போ ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க, அதை பார்க்கலாம் வாங்க ப்ரோ.
ஆ ஓகேங்கண்ணா.
இப்படிதாங்க ப்ரோ காடா வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவோம்
ஓ, இதெல்லாம் பாஸ் பாஸாக அதில் சேர்த்துருவீங்க.
பாருங்கள் ஒவ்வொரு. ஆமாம், இப்போ நம்ம பெட்டு பார்த்தோம்ல மேலே பாக்ஸ் பாக்ஸாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் உங்களுக்கு காடா பீஸ் உள்ளே கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே,
அப்போ தான் ப்ரோ ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து உங்களுக்கு பஞ்சு நகராது.
அந்த பஞ்சு நான் வராது.
பெட்டு பற்றி பார்த்தோம். இப்போ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு நாளையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் ஹோம் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் ஒரு தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி வரும். மீதி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு வீட்டுக்கு வந்த பின்னால பேலன்ஸ் அமௌண்ட்டு பே பண்ண போதும். இப்போ Erode லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்னாலும் நாங்கள் வீட்டிலேயே கண்ணு முன்னாலே வந்து பெட்டு பண்ணி கொடுத்துருவோம்.
சைஸ் என்ன சொன்னீங்க அதே பண்ணி தந்துடுவீங்க.
நீங்கள் எந்த சைஸ் சொன்னீங்கனாலும் சரி, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் நேர்லேயே கண்ணு முன்னாலே பண்ணி கொடுத்துருவோம்.
Super super. அது இல்லாமல் பதினஞ்சு வருஷம் உழைப்புன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்க ப்ரோ. இப்போ பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம். லைஃப் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு பதினஞ்சு வருஷம் அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்திங் லைஃப் வரும். அல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் அப்படி தான் உங்களுக்கு நான் ஸ்டாண்டர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஏழு இன்ச்சு வேணும் எட்டு இன்ச்சு வேணாலும் நான் பண்ணி தந்துடுவோம்.
Okay okay
இப்போ இலவ மஞ்சோட நன்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு, பேக் பெயின் இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக இதில் வரவே வராது. இதில் பண்ணக்கூடாத ஒரே விஷயம் என்னென்னா அந்த மெயினாக தண்ணி மட்டும் படாமல் பார்த்துங்க. அப்படியே ப தண்ணி வாட்டருக்கு மேலே ஊற்றிடுச்சுனாலும் வெயிலில் கழிச்சு காய போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் பார்த்தா இளம் பஞ்சில் வந்து தயாரிக்கிற பெட்டை பற்றி பார்த்தோம். பெட்டு பார்த்தீங்கன்னா குவாலிட்டினால தரமாக இருக்குது. அது இல்லாமல் இவர் வந்து பதினஞ்சு வருஷம் உழைக்கும்னு சொல்லி த உறுதியாக சொல்லிக்கிறாரு. அது இல்லாமல் அஞ்சு வருஷம் வாரண்டியும் தர்றாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பெட்டு பே பண்ணீங்களா பாதி அமௌண்ட் கொடுத்துட்டு பாதி அமௌண்ட் வீட்டுக்கு வந்த போதும் கொடுத்தா கூட போதும்னு சொல்கிறாரு. ஓகே, மறக்காம நீங்கள் வந்து இலவம் பஞ்சு வாங்கிக்கோங்க. நான் போனால் எங்கள் வீட்டில் பெட்டு இந்த பெட்டு வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறேன். ஏன்னா வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு பெட்டு நல்லா இருக்குது. இதுலேயே தெரியும் பயங்கரமாக இருக்குது பெட்டு, குவாலிட்டியாக தரமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம இலவம் பஞ்சு பெட்டை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய்.